ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நெமிராஜ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விஷயத்துக்கான ஆன்சரை பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சோக்குக்கு, சேவல் சோக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதில் ஒரு நபர் கேட்ட கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே நீங்கள் எப்படி ப்ரீட் பண்ணுறீங்க, எந்த மாதிரியா மேட்ச் பண்ணுவீங்க, கலருக்கு மேட்ச் பண்ணுறீங்களா, இல்லை அதோட அந்த மனப்பிடிப்புக்கு மேட்ச் பண்ணுறீங்களா, இல்லை பறக்கும் தோதுக்கு மேட்ச் பண்ணுறீங்களா, இல்லை அம்சங்களுக்கு மேட்ச் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. ஸோ இது நிறைய வாட்டி நம்ம இதை பற்றி நான் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சேவல் இருக்குது, நான் வளர்க்குறேன், பட் ஆனால் எங்கள் அப்பா வந்து என்னை வந்து தடுக்கிறாரு, களத்துக்கெல்லாம் போகக்கூடாது, ரவுடிசம் ஆகிடும், அப்போ அது அது மட்டும் இல்லாமல் இந்த கலைக்குள்ளே உள்ளே போயிட்டா, இந்த சோக்குள்ளே போயிட்டா திரும்பி மீண்டு வர முடியாது, இது வந்து அடிக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையான விஷயம்தான். பட் ஆனால் இதை எப்படி கையாளணுன்ற முறையை நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒன் செகண்ட் அந்த தம்பிக்காக நம்ம விரிவாகவே இதை பற்றி பார்ப்போம். நம்ம வீடியோவுக்கு கீழே வரக்கூடிய அந்த ஹைப்புன்ற பட்டனை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சேவல் கலைன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளை அப்படியே ஒரு ஒரு இடத்துல கட்டி போட்டுடும், நம்மளை அடிக்ட் ஆக்கிடும். அதுலேயும் இந்த பந்தயம், வெற்றி, தோல்வி, இதை வந்து நம்மளை வந்து திரும்ப திரும்ப அதை பண்ண வைக்கும். தோல்வியா மீண்டும் வெற்றி பெறுற வரைக்கும் நம்ம அதை பின்னாடி ஓடுற மாதிரி ஆயிடும். வெற்றி பெற்றாலும் இன்னும் அதிகமாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை மனசுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சேவல் சோக்குன்றது இது வந்து ஒரு பாரம்பரிய கலையாக இருந்தாலும், பட் நமக்கு வந்து இது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாரம்பரிய கலை, இதை விடக்கூடாது, விட முடியாது. இருந்தாலும் இதை வந்து ஒரு அடிஷ்னலாக நம்ம வச்சிருக்கணுமே தவிர அடிக்ட் ஆகக்கூடாது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்னா, இது வந்து நம்மளுடைய பொழுதுபோக்கு, ஜஸ்ட் நம்ம மைண்டோ நம்ம மனசோ ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வச்சிருக்கணுமே தவிர இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படி இருக்கக்கூடாது. படிக்கிறவங்களா உங்களோட படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, வேலைக்கு போகிறவங்களா உங்களுடைய தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பிஸ்னஸ் மேனாக பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஃபேமிலி கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருங்க. ஸோ உங்களுடைய பர்சனல் விஷயத்த எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணிட்டு இதை வந்து அடிஷ்னலாக உங்களுடைய ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கணுமே தவிர இதுலேயே மூழ்கிடக்கூடாது. எப்பவுமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு கலையாக இருக்கட்டும், எந்த ஒரு பேட் ஹேபிட்டாக கூட இருக்கட்டும், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன், ஒரு பெரிய ஏரியில் போட்ட குளம், ஒரு பெரிய குளத்துல ஒரு தெர்மா குளம் தூக்கி போடுங்களேன், மேலேயே மிதந்துட்டு போயிட்டு அது கரை சேர்ந்துடும். ஒரு கல் தூக்கி போடுங்களேன், அது விழுந்துச்சுன்னா அது உள்ளவே தான் இருக்கும். ஸோ இந்த வகையான இந்த மாதிரியான சோக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட் ஹேபிட். ஸோ இந்த மாதிரியான சேவல் கலையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கலையாக இருக்கட்டும், சில கெட்ட பழக்கங்களாக இருக்கட்டும், இதில் வந்து நீங்கள் மிதக்க கற்றுக்கணுமே தவிர முழுக கற்றுக்கக்கூடாது. ஸோ முழுகிட்டிங்கன்னா லைஃப் போச்சு, மிதந்திங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு அடிஷ்னலாக நீங்கள் பண்ணும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற ஆதரவு நல்லபடியாக கிடைக்கும். ஸோ அவங்களும் உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க, நீங்கள் இல்லாதப்போ அவங்களும் அதை பார்த்துக்குவாங்க. ஸோ அதனால் ஒரு காலத்தில் இருந்துச்சு இந்த மாதிரி சேவல் கட்டில் இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி சண்டை போடுவாங்க, இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ அதெல்லாம் உடச்சி வந்தாச்சு. நிறைய வீடியோவில் நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து அதை வந்து நம்ம அவங்க அப்படி இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட நம்ம அதை மாற்றணும். ஸோ நம்ம வந்து இது ஒரு ஃபேஷனாக கொண்டு வரணும், இதை வந்து இன்னும் மேலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னும் போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், இது வந்து மேலே வளர்ந்துச்சு. ஸோ நம்ம வந்து இன்னமும் அதே மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால தான் இது இன்னும் வளராமல் இருக்குது. ஸோ இதை இன்னமும் நம்ம இதை ஒரு தொழிலாக, இதை ஒரு அடிக்ட் ஆகி இதுலேயே கிடக்கும்போது அது வந்து மற்றவங்களால் கொஞ்சம் நிராகரிக்கப்படுது. ஸோ இதை நம்ம ஒரு அடிஷ்னலாக எடுத்து ஃபேமிலி கூட அட்டாச்மெண்ட், பிஸ்னஸ், நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய தொழில் நம்ம அதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறப்போ இது அடிஷ்னலாக வரும்போது இதுக்கு இம்பார்ட்டன்ட் ஃபேமிலி சைட்லேருந்து வரும். ஸோ அதனால் இதை இப்படி மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்கு நான் வலி வலியுறுத்துறது ஒன்றே ஒன்று தான், இதில் மிதக்க கற்றுக்கங்க, மூழ்கிடாதீங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது டாபிக்கு போவோம். அண்ணே, நீங்கள் எப்படி ப்ரீட் பண்ணுறீங்க, எதை நீங்கள் மேட்ச் பண்ணுறீங்க, கலரா இல்லை அதோடைய அம்சமா இல்லை அதோட பறவை தோதா இல்லை மனப்பிடிப்பா அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒவ்வொரு வாட்டியுமே ஒரே மாதிரி ப்ரீட் பண்ணுறது கிடையாது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், இது நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். நான் ஒரு ப்ரீட் பண்ணுறேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு ப்ரீட் பண்ணியிருக்கேன்னா அடுத்த ப்ரீடு இதை விட பெட்டராக இருக்கணும், அதுக்கு அடுத்த ப்ரீடு இதை விட பெட்டராக இருக்கணும். சேவல் ஒன்றா இருக்கட்டும், பட் அதில் போடக்கூடிய பெட்டைகள் மாறும். பட் இந்த பெட்டை தான் இருக்குது அப்படின்னும் போது சேவல்கள் மாறும். ஸோ இதுதான் நம்ம பண்ணுறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு களத்துக்கு ஒரு சண்டைக்கு நான் வந்து கம்பு எடுத்துகிட்டு சண்டைக்கு போகிறேன், உடச்சி அமிச்சிடுறாங்க. உருட்டுக்கட்டை எடுத்துன்னு சண்டைக்கு போகிறேன், பொழந்து அமிச்சிடுறாங்க. ஈட்டி எடுத்துகிட்டு சண்டை போகிறேன், நின்று செய்கிறாங்க. ஒரு அருவாளை எடுத்துக்கிட்டு போகிறேன், கொஞ்சம் பின் வாங்குறாங்க. ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி எடுத்துட்டு போய் நிறுத்துறேன், சரண் அடைகிறாங்க. இதே தான் நம்ம ப்ரீடிங்கோட நுணுக்கம். முதல்ல ப்ரீடு பண்ணோம், ஓடி போயிடுச்சு. ரெண்டாவது ப்ரீடு பண்ணோம், ஜமீன் ஆகி போச்சு. ஸோ அதுலேருந்து இது டெவலப்மெண்ட். ஓடி போகிறத விட ஜமீன் ஆகுது ஒரு ஆரோக்கியம், அது வந்து ஒரு கௌரவம். ஸோ ஜமீன் ஆயிடுச்சு. அடுத்த ப்ரீடு பண்ணுறோம், ட்ரா பண்ணுது. அடுத்த ப்ரீடு வின் பண்ணுது. அடுத்த ப்ரீடு எதிரியே மறக்காத அளவுக்கு அவனை அவன்கிட்ட வின் வின் பண்ணுது. ஸோ எதிரியே மறக்காத அளவுக்கு அவங்ககிட்ட வெற்றி அடையும் போது அந்த ப்ரீடிங்கில் நம்ம பண்ணுற ப்ரீடிங்கில் அந்த நுணுக்கங்களை மாற்ற மாற்ற அதில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது இவன் மேலே ஜதை பண்ணணுமான்ற ஒரு பயம் வரும். ஸோ அப்போ என்னென்னா இதில் இதில் இருக்கக்கூடிய உங்களோட வளர்ச்சி ப்ரீடுன்றது அவர் அப்படி பண்ணுறாரு இவர் இப்படி அப்படி பண்ணுறாருலாம் கிடையாது. நீங்கள் என்ன ஃபால்ட்டு பண்ணீங்க, நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க, அதில் அதில் அடுத்து அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. ஓகே, இது மேலே போட்டோம் இந்த ரிசல்ட்டு, அடுத்து மாற்றுவோம், இதில் வருதான்னு பார்ப்போம். அப்படியே மாற்றிக்கிட்டே போக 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 உங்களுக்கு அதில் அனுபவமும் வரும், அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களும் உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டுக்குள்ளே உணர ஆரம்பிப்பீங்க. அந்த ப்ரீடிங்கோடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், உங்களுடைய கெப்பாசிட்டியும் உயரும். இதுதான் நம்மளுடைய ப்ரீடிங் மெத்தட். நம்ம அவங்கள பார்த்து ப்ரீடு பண்ணலை, இவங்கள பார்த்து ப்ரீடு பண்ணலை. இன்றைக்கி சமூக வலைதளத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய வித்தியாசமான லைனேஜ், ரொம்ப சூப்பரான லைனேஜ்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி சிலர் சொல்லலாம், என்னை யாருமே அடிக்க முடியாது, என்னை யாருமே தொட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோட மைண்ட் செட் என்னன்னா, நீ சரியான வீரன்கிட்ட இன்னும் மோதலை, அதுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒருத்தரை பீட் பண்ணி ஒருத்தர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எப்படி மைண்ட் செட்டை மாற்றி அவங்களுடைய ப்ரீடிங்கை வந்து மாற்றுறாங்க, அதில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வராங்க அப்படின்றது தான் இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் நீங்கள் அவங்கள பார்த்து ப்ரீட் பண்ணாதீங்க, இவங்கள பார்த்து ப்ரீட் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்றதை பாருங்கள், அதில் என்ன மாற்றலான்றதை பாருங்கள். ஓகே, இந்த வாட்டி ப்ரீட் பண்ணோம், இந்த மாதிரி வந்துருச்சு, இதோட பெட்டராக வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் உரப்பாக எடுத்துன்னு வந்து பொட்டையை போடுவோம், இன்னும் கொஞ்சம் உரப்பாக எடுத்துன்னு வந்து சேவலை போடுவோம் அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்குள்ளே வர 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 அதோட நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்ல சொல்ல உங்கள் மைண்டில் ஏறக்கூடிய நாலேஜை விட நீங்கள் பட்டு பட்டு திருந்தி வர நாலேஜ் ரொம்ப பவர்ஃபுல். ஸோ அதனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீடு, நல்ல ஒரு லைன் செட் ஆகும். ஒவ்வொரு களமும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான வெற்றிகளை கொண்டு வந்து குமிக்குன்றது தான் என்னுடைய ஒரு ஆசையும் கூட. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.